வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஆகஸ்ட் எட்டில் வந்து சில படங்கள் வந்து வெளியாக போகுது. அந்த புது படத்தோட பட்டியலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்துள்ள கூலி படம் வந்து வெளியாக உள்ள நிலையில் தமிழகத்தில் உள்ள தியேட்டர் அனைவருமே வந்து தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே வந்து இந்த படம் மட்டும்தான் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து எதிர்பார்ப்பு தான். அதனாலே வந்து அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிற நிலையில் அந்த வாரத்துக்கு முன்னாடியும் சரி அந்த வாரத்துக்கு பின்னாடியும் சரி எந்த ஒரு படமே வந்து வெளியாக விட மாட்டாங்க. அப்படி வெளியில் வந்தால் கூட அந்த படம் வந்து ஓடவே விடாது. அதனாலே வந்து சில சில சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் வந்து இப்போ வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுவும் ஆகஸ்ட் எட்டில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வந்து ஏழு படங்கள் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இப்போ வந்து ஆகஸ்ட் எட்டாம் தேதி வந்து சின்ன சின்ன பட்ஜெட் படம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்ன படம்னா அன்றைய தினம் வந்து பாய், காத்து வாக்கில் ஒரு காதல், மாமரம், ராகு கேது, ரெட் பிளவரு, உழவர் மகன் ஆகிய ஆறு படங்கள் மட்டும்தான் வெளியில் வர்றாங்க. இந்த படங்கள் எல்லாமே வந்து சிறிய பட்ஜெட் படம் தான். கூலி படத்திற்கு பிறகும் அடுத்தடுத்த மாதங்களை வந்து தொடர்ந்து வந்து சில முன்னணி நடிகர்களின் படங்கள் வந்து வெளியாக உள்ள நிலையில் சிறிய படங்களில் வந்து தியேட்டரில் வந்து கிடைப்பது சிரமம் தான் சொல்ல முடியும். அதனாலே வந்து கிடைக்கிறப்பயே வந்து நம்ம படத்தை விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படங்களை வந்து ஆகஸ்ட் எட்டாம் தேதி விடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.